Hey guys, welcome back to our channel Vaithi's life style. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. அம்மா வீட்டுக்கு போகிற vlog. என்னடா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நைட்டியோட இருக்கான்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். ஒரு டிஸ்டன்ஸ் வாக்கில் தான் அம்மா வீடு இருக்குது. இதுக்காக மெனக்கட்டு என்னால் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போக முடியாது. ஏற்கனவே உடம்பு ஒன்றும் முடியல, அதை வேறு மாற்றிட்டு போகிறதுக்கு இன்னும் நேரம் ஆகிடும். இங்கே வந்துட்டு விரதம், அமாவாசை விரதம். ஸோ நாங்களும் இருக்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. நான்வெஜ்லாம் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 14 டேஸ் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து மாலை போட்டிருந்தாங்க, அங்கேயும் மாலை போட்டிருந்தாங்க. ஸோ வந்துட்டு சாப்பிட முடியாது. இன்றைக்கி வந்துட்டு நல்லா ஸ்பெஷலாக போய் சாப்பிட்டு வரலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நான் அங்கே போய் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் உங்களுக்கு வந்துட்டு சமைக்கிறத வீடியோ எடுத்து காட்டுறேன். அப்படி இல்லாட்டி சமைச்சு முடிச்சோன்னே சாப்பிட்றத வீடியோ எடுத்து காட்டுறேன். ஓகே, டூ வாட்சிங். சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்துட்டு இன்னும் சரியாகலை. டேப்லெட் மட்டும்தான் போட்டேன். ஸோ அதனால் கூட சரியாகாமல் இருக்கலாம். கொஞ்சம் இந்த கிளைமேட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் எல்லாம் சேஃபாக இருங்க. சுடு தண்ணி வச்சு குடிங்க. மோஸ்ட்லி ஹீட் வாட்டர்லேயே குளிங்க. எனக்கு வந்துட்டு ஊசி போட்டால் தான் சரியாகும் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், வீட்டுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வந்துட்டு தம்மட்டி போயிருக்காங்களாம். இங்கே பாருங்க. பாப்பா, உன் தம்பி நான் தூக்கிட்டு போயிட்டுமா? புரோட்டா வாங்கி தரேன்.
எல்லாம்
ப்ரோ ஆ ஆ ஆ ஆ சரி, புரோட்டா வாங்கி கொடுத்துட்டு உங்களோட தம்பி நான் தூக்கிட்டு போயிடுறதா. தூக்கிட்டு போயிட்டு தானே நானு. ஆ ஆ நீ பேசுறது எனக்கே புரியல, வீடியோ பார்க்குறவங்களுக்கு எப்படி புரியும்? ஆ ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய் சொல்லு. ஹாய் அப்படி சொல்லு. ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய் அப்படி காட்டு. கை காட்டு. ஹாய் காட்டு. இப்படி முட்டாய் திங்கிறியா? ஆ, அந்த கையில காட்டு. நான் இதை இப்படி வச்சுக்கிறேன். அந்த கையில காட்டு. ஹாய் காட்டு. ஆ காட்டு. ஆ காட்டியாச்சுப்பா. இந்தா முட்டாய. நான் முன்னே வந்துட்டு சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இல்லை வந்துட்டு அம்மா இது என்ன செய்றீங்க?
சிக்கன் குழம்பு.
சிக்கனுங்கிறது எனக்கும் தெரியும். அது என்னது?
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு வைக்கிறாங்க. பாத்தீங்களா? நான் என்ன சிக்கன் எனக்கு தெரியும். சரி வந்துட்டு குழம்பா இல்லை சூப்பு வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவான்னு தெரியலேன்னு கேட்டா சிக்கன் அப்படின்னு எங்க மம்மி இழுக்கிறாங்க. மா, சூப் ரெடி ஆயிடுச்சா?
சூப் ரெடி ஆயிடுச்சு. குடிக்க வேண்டியது தான் பாக்கி.
ஸோ கைஸ், 1.5 மாதம் விரதத்துக்கு அப்புறமேட்டுக்கு கோல்டுன்னு சொன்னதுனால அம்மா எனக்காக சூப் வச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க குடிச்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா சூப் வந்து அம்மாட்டேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். சரியான சூடில் இருக்குது. குடிச்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதோட வீடியோ வேணும்னா சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு அந்த இதை அப்லோட் பண்ணுறேன்.
செம்ம டேஸ்ட்டு, சரியான டேஸ்ட் இருக்குது. சளி பிடிச்சிருக்கும் போது இந்த மாதிரி சூப் வச்சு குடிங்க, ரொம்ப வந்துட்டு ஹெல்த்துக்கு நல்லது. இல்லை எங்கள் அம்மா ஒரு மாதத்துக்கு 2-3 டைமாவது எடுத்துக்கோங்க. ரெகுலராக கூட குடிக்கலான்னு தான் நினைக்கிறேன். வீட்லேயே தானே செய்கிறாங்க, அதனால வந்துட்டு கண்டிப்பாக சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குது. அப்பா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க குடிச்சு பார்த்துட்டு. அதான் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் கிண்ணியில் ஊற்றி வச்சுருக்காங்களாம், அப்பாவுக்கு மட்டும் தட்டில் போட்டு வச்சுருக்காங்களாம். எப்படி இருக்கு டாடி? சூப்பராக இருக்கா? ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்துட்டு லஞ்சுக்கு வந்துட்டு பிரியாணி செய்கிறாங்க. பிரியாணி, மீன் ஃப்ரை எல்லாமே செய்கிறாங்க. அதை வந்துட்டு சாப்பிடுவோம் நெக்ஸ்ட்டு.
அது எங்க அக்கா செய்யறாங்கன்னு சொல்லுங்க.
அது எங்கள் அக்கா செய்கிறாங்கன்னு சொல்கிறதான். பார்த்தீங்களா, கிண்டுனாது எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்துட்டு எங்கள் அக்கா செஞ்சாங்க, ரெண்டாவது ப்ராசஸ் நான் செஞ்சேன்.
அதெல்லாம் இல்ல, எங்க அக்கா தான் ஃபுல்லா செய்யறாங்க.
இப்போ வந்துட்டு மீன் வறுக்கிறாங்க, அம்மா தான் பிசைஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு கிடையாது, அதை திருப்பி போடுறது தான் அவங்க சமைக்கிறதா அர்த்தமா?
ஏய், நான் தான் செய்யறேன் எல்லாம், ஏமாத்துற.
நோ, கிடையாது. எங்கள் அம்மா தான் வந்துட்டு எல்லாமே.
செய்யறாங்க.
இங்கே வந்து சொல்லுவா பார்க்கலாம். சொல்லு.
அம்மா தான் செய்வாங்க.
பொய். இவ வந்துட்டு எங்கள் அக்கா பொண்ணு.
சரி, உங்க அம்மா மீனுக்கு மசாலா என்னென்ன போட்டாங்க?
அதை கேட்கணும். என்னென்ன மசாலா போட்டாங்கன்னு உங்க அம்மாவை கேளு.
மீன் மசாலா,
மீன் மசாலா மட்டும் போட்டாங்களா? நான் கூட பார்த்தேன்.
ஏ மிளகாத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி பவுட்ரு, இஞ்சி பூண்டு, உப்பு, அவ்வளோதான்.
மீன் மசாலா மட்டும் போட்டாங்களா? இது என்ன பிளானு?
மீன் மசாலா எல்லாம் கலந்து.
அது வந்துட்டு ஏன்னா எங்கள் அக்காவுக்கு சமை. அடுத்து வந்துட்டு டேடி வந்து தூங்கிட்டு இருக்காங்க.
ஏம்மா?
இப்போ போய் இலை எடுத்துட்டு வரணும். இலை எடுத்துட்டு வந்துட்டு நல்லா இலையில வச்சு ஃபுல்ஃபில்லாக சாப்பிடணும். என்னதான் நம்ம வந்து தட்டில் சாப்பிட்டாலும் இலையில சாப்பிட்றதோட தனி டேஸ்ட்டு. ஆமாம் தானே?
ஓகே, அது அம்மா வீட்டில் சாப்பிட்றது தனி டேஸ்ட் தான்.
ஆமாம், அது வேணா உண்மைதான். அம்மா வீட்டில் சாப்பிட்றது இன்னும் தனி டேஸ்ட்டு. பார்த்தீங்களா கைஸ், மீன் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குது. ஆல்ரெடி பாதி சாப்பிட்டுட்டாங்க, அதனால தான் சொல்கிறேன். இதில் வந்து இந்த பாதி எங்கள் அக்கா சாப்பிட்டாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம் மீன் எடுத்து. ஆனால் சரியான டேஸ்ட்டு. வீடியோ கைஸ் பார்த்தீங்கன்னா இலையில சாப்பிட்றோன்னு சொல்லியாச்சு. வீட்டுக்கிட்ட இலை இல்லை, அதனால் நானும் அம்மாவும் பைக் எடுத்துகிட்டு வந்துட்டோம் இலை இருக்கிறதுக்கு. இலை இருப்போம், வாங்க போங்கம்மா முன்னாடி. ஸோ வந்துட்டு மம்மி வந்து இலை இருக்க போகிறாங்க. இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறோம். எப்படி மம்மி?
ஆமா,
யார் பிரியாணி கேட்டா உன்கிட்ட?
நீ தான்,
கேட்டுக்கிட்டீங்களா? நான் தான் பிரியாணி கேட்டேன். நான் வந்துட்டு ஒரு பிரியாணி லவர்.
நீயும் அண்ணனும் தான்.
ஆமாம், என் அண்ணனுக்கும் பிரியாணி பிடிக்கும். அதை எப்படி சொல்லுவாங்க, பிரியாணின்னு எழுதி கொடுத்தா கூட சாப்பிட்ருவேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதில் வந்துட்டு நானும் ஒரு ஆள்.
எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி இலை தான் ரொம்ப பிடிக்கும். இலையில என்னவா இருக்குன்னு சொல்லி கேட்கலாம் நீங்கள். ஆனால் அந்த ஒரு மாதிரி லைட்டான இலை இருக்கும்ல, அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா எத்தனை இலை அறுத்துருக்கோன்னா இதில் வந்துட்டு 8 இலை இருக்குது. அம்மா வந்துட்டு எத்தனைமா அறுத்துருக்க?
4.
8 12 இலை மொத்தம் அறுத்துருக்கோம். எதுக்கு இத்தனை இலை?
இருக்கிறவங்களுக்கே சரியா இருக்கும்.
இருக்கிறவங்களுக்கே சரியாக இருக்குமோ? அப்படின்னா பார்த்துக்கோங்க, நாங்கள் வந்துட்டு நிறையா சமைச்சிருக்கோம். ஆமாம் தானே மம்மி?
அதிகமாக சமைச்சிருக்கோம்.
வாங்க நீங்களும் சாப்பிடுவோம்.
வீட்டில் போய் தான் சொல்லணும்.
இந்த வீடியோ போடுற நேரத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு குண்டான்லாம் கழுவி வச்சுருவோம். ஒரு 2 நாள் ஆகிப்பிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த காட்டு சைட்லாம் பார்க்கவே ஒரு மாதிரி அழகாக இருக்கும். ஏன்னா சுற்றியுமே அப்படியே க்ரீன் கலர், பச்சை பசுமையாக இருக்கும். ஆனால் வந்துட்டு நம்மக்கிட்ட காடு இல்லை, அதுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி ஏதாவது இலை இருக்கிற டைமில் வந்துட்டு கேட்டுட்டு காடை சுற்றி பார்த்துட்டு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதான். அடுத்து வந்துட்டு மம்மி கருவேப்பிலை கொஞ்சம் கேட்டாங்க, அது பறிச்சிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாகவே நிறைய கருவேப்பிலை மரம் தான் இருக்குது. ஏம்மா?
ம், வீட்டில் நிறையா இருக்கு ஃபுல்லாக.
இந்த கருவேப்பிலையெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டு தான் பிரியாணி சாப்பிடணும். பிரியாணி வந்துட்டு எனக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. மீன் பிரியாணி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. என் அண்ணன் வரான்.
இந்த அது அரவிந்த் எடுத்து
அரே
இந்த அரவிந்த் பார்த்து அடியில் சுடுது.
வெங்காயம் இருக்குது.
தக்காளி சோறு மாரி இருக்கும் சாப்பிட்டா.
இந்த அரிசி இல்லையா?
ஆமாம், எனக்கு இந்த அரிசி பிடிக்க பிடிக்காது.
இந்த பாப்பாட்ட கொடு. இவங்க வயசு
அடிச்சு நொறுக்குடா.
அது 100 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு தான் இப்போ இந்த பாக்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். 100 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு.
ஏ என் பீஸ் எடுக்காதடா.
சி கொழுப்பு பைத்தியமே,
ஓ அதுவா?
இந்தா
பீஸ் எடுக்காத.
அது வந்துட்டு <laughs> கரெக்டு.
இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ, நாட்டுக்கோழி குழம்பு எடுமா.
ஆ, குழம்பு
எனக்கு.
வைத்தீஸ்.
ஓ
நாட்டுக்கோழி குழம்பு, சின்ன முட்டி குழம்பு. இது எப்படி?
எப்படி இருக்கு பிரியாணி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அரவிந்தே எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
சூப்பர்.
Super. Daddy
ஆ, number 1.
அபி எப்படி இருக்கு?
இன்னும் ரியாக்ஷன்
சொல்லுடா, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. இன்னும் சாப்பிடவே இல்லை.
குழம்பு இருக்கா சாமி?
அழுகுற பிடிச்சிட்டாங்க.
என்னது இது? அந்த வெள்ளையா இருக்குன்னு சொன்னால பாருங்க, அந்த இலையில இருக்கு பாருங்க, அந்த வெள்ளையா இருக்கிறது.
நான் கொண்டு அப்படி முட்டைக்காங்க.
2 முட்டைக்கு 1 2 3 4 5 6 என்னோட சேர்த்து 7 பேர் இருக்கோம். அம்மா எனக்கு தான் வேணும்.
என்ன வேணும்?
பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் லேட்டானதுனால வீடியோ எடுக்க முடியல. இது வந்துட்டு நியூ இயர் நெக்ஸ்ட் டே ஜனவரி 2ஆம் தேதி தான் எண்டிங் வீடியோ எடுக்கிறேன். இதே மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்மளோட வைத்தீஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? பாய்.